மரண அறிவித்தல். அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் இயக்கச்சியை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்ட சந்திரலட்சுமி அவர்கள் கடந்த பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற முருகுப்பிள்ளை நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வேலுப்பிள்ளை சின்னாச்சி அவர்களின் அன்பு மருமகளும், சண்முகம் அவர்களின் அன்பு மனைவியும், விஜயகுமார் லண்டன், விஜயரஞ்சினி, சிவகுமார், ஜெயானந்தி, ஜெயச்சந்திரகுமார் பிரான்ஸ் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கவிதா, நிர்மலானந்தன், சாந்தி, ஸ்ரீகரன், ஜெசிந்தா ஆகியோரின் அன்பு மாமியாரும், வினித், வினுஷன், ஸ்ரீதா, கம்சிகா, சிந்துயன், வளர்நிலா, ரேணுஜன், லக்ஷிகன், ஜனார்த்தன், அபிஷா, கிஷானி, லியானா, மௌலினா அவர்களின் அன்பு பேத்தியும், சுதுர்சிகா, திலக்ஷிகா அவர்களின் பாசமிகு பூட்டியும், காலம் சென்ற தவநாயகி சரோஜினி தேவி, கமலாம்பிகை, நேசமணி, யோகராணி, நடராசா, காந்தராசா, விஜயகுமாரி அவர்களின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற குணசிங்கம், காலம் சென்ற பரமேஸ்வரி, செல்வராசா, தவராசா, அமரசிங்கம், மகேஸ்வரி, காலம் சென்ற மகேந்திரன், ஜெயசிங்கம் அவர்களின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரின் இறுதி கிரிகைகள் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னாரின் இல்லத்தில் நடைபெற்று முற்பகல் ஒன்பது மணியளவில் பூதவுடல் தகன கிரிகைகளுக்காக கரிக்குருவியான் தாழ்வு இந்து மயானத்துக்கு எடுத்துச் செல்லப்படும். இத்தகவலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.